தாயின் ஊக்கத்தால் நீட் தேர்வில் சாதித்த ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவி. முன்னாள் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் சிவபத்மநாதன் கல்வி உதவித்தொகை வழங்கி பாராட்டு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் காளத்திமடம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆறுமுகக்கனி. இவரது மனைவி கவிதா. கவிதா காளத்திமடத்தில் சத்துணவு அமைப்பாளராக உள்ளார். தம்பதியின் இளைய மகள் அம்ரிஷா. சிறு வயதில் தந்தையை இழந்த அம்ரிஷா தாயின் பராமரிப்பில் வளர்ந்து வந்தார். மருத்துவமனை வசதி இல்லாத காளத்திமடம் கிராம மக்களுக்கு மருத்துவ சேவை செய்ய தனது மகளை டாக்டராக்க வேண்டும் என்பது தாய் கவிதாவின் கனவு. ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ படித்த அம்ரிஷா இந்த ஆண்டு நீட் தேர்வில் அறுநூத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். தாயின் கனவை நனவாக்க முழு முயற்சியுடன் கடின உழைப்பால் மாணவி அம்ரிஷா நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று காளத்திமடம் கிராமத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். இந்த மாணவியின் குடும்ப சூழ்நிலையை அறிந்ததும் முன்னாள் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் சிவபத்மநாதன் மாணவியின் திறமையை பாராட்டி சால்வை அணிவித்து கல்வி உதவித்தொகை வழங்கினார். மருத்துவ படிப்பை முடிக்கும் வரை எந்த நேரத்திலும் உதவிட தயாராக இருப்பதாக சிவபத்மநாதன் மாணவி அம்ரிசாவிடம் தெரிவித்தார். இதேபோல் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் குத்தப்பாஞ்சான் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் காளத்திமடம் பசுபதி தேவி திராவிடமணி, வேளாண்மை குழு தலைவர் திராவிடமணி, குத்தப்பாஞ்சான் ஊராட்சி தலைவர் ஜெயராணி குமார் ஆகியோர் மாணவி அம்ரிஷாவிற்கு சால்வை அணிவித்து பாராட்டினர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால், பேரூராட்சி முன்னாள் தலைவர் தங்கசெல்வம், மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், இளைஞரணி அரவிந்த்ராஜ் திலக், சோனா மகேஷ், காளத்திமடம் திமுக முன்னோடிகள் ராஜமணி, அசோகன், அன்பழகன், டெய்லர் ஆறுமுகம், கிளை செயலாளர் செல்வம், குத்தப்பாஞ்சான் முன்னாள் ஊராட்சி செயலாளர் சேகர் குமார் மற்றும் திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.